வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பூண்டு சின்ன வெங்காய சட்னி. இட்லி தோசைக்கு நல்ல காரசாரமாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா நாலு தோசை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இனி இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய், இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு பல் பூண்டு, அஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டுலேருந்து மூணு காஷ்மீரி மிளகா, ஏழு எட்டு சிவப்பு மிளகா, அஞ்சுலேருந்து ஆறு கிராம் புளி, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி. தாளிக்க தேவையான பொருட்கள்: கால் கப் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நாலுலேருந்து அஞ்சு கருவேப்பிலை. ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகா மற்றும் புளி அதில் சேர்த்து நல்ல வெங்காயம் பூண்டெல்லாம் பொன்னிறமாக மாறும் வரை இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதக்கியாச்சு. தட்டில் கொட்டி ஆற வச்சிருங்க. ஆறுன இந்த சாமான்களை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல தண்ணி சேர்க்காம இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். அதே கடாயில் கால் கப் நல்லெண்ணெய் சேர்த்து அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே நாலஞ்சு கருவேப்பிலை. பருப்பு நல்லா பொன்னிறமாகும் வர இதை நம்ம வதக்கிக்கலாம். பருப்பு நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ அரைச்ச அந்த சட்னி விழுதை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான சட்னி தயாராயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. சட்னிக்கான சில குறிப்புகள்: காஷ்மீரி மிளகா நல்ல ரெட் கலர் வரத்துக்காக நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கட்டாயம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. வெறும் வரமிளகா வச்சு இந்த சட்னியை நம்ம செய்யலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. விருப்பப்படுறவங்க கடைசியாக சட்னி அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய துண்டு வெல்லத்தை சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் இதில் கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அந்த காரம் வந்து பேலன்ஸ் அவுட் பண்ணுறதுக்காக நான் இந்த அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே நல்லெண்ணெய் இந்த அளவுக்கு சேர்க்கறதுனால சட்னி நீண்ட நாள் கெடாமல் இருக்கிறதுக்கும் உதவுது. விருப்பப்படுறவங்க எண்ணெயோட அளவை கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.